என்று பாராதே.
பாராம
ஆனா உன்னை கை பிடிச்சிருக்குது, உன்னை சேலை பிடிச்சிருக்குது, டேய் உன்னை கூந்தலை பிடிச்சிருக்குதுடா, போய் கேள்றா ஐயா.
இருக்குது இருக்குது, இருக்குது. இடிஞ்சு போய் சாமி,
சாமி கோயில இடிஞ்சு இருக்குது.
ஆ
அவன் சொல்வதிலே நியாயம் இருக்கிறது.
ஆ
என் ஆலயம் எந்த கிராமத்தில் ஈஸ்வரன் கோயில் இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு மூலை இடிஞ்சுதான் கிடக்கும். சாப கட்டல்றா, என் ஆலயம் உருப்படியா இருந்ததே கிடையாது.
திருவண்ணாமலை குடுமா.
அங்கேயும் போய் பாரு, பேகோபுரத்தினால கல் எடுத்து வச்சிருப்பாங்க.
ஓ
சாப கட்டளை எங்கேயும் அதாவது நிரந்தரமா இருந்ததே கிடையாது. எங்கேயாவது ஒரு மூலை இடிஞ்சு கிடக்கும்.
என்னைக்கு சாமி கோயில் இடிஞ்சோ அன்னைக்கு தான் லவ்வே ஸ்டார்ட் ஆச்சு.
எப்ப நீ என்ன ஆலயத்தில் செய்தியோ அதனால்தான் உன் பொண்டாட்டி பெங்களூர் அனுப்பிட பழம் விற்க.
ஆ சரிதான் சாமி. அம்மா பின்புறமாக பணிந்தபடினால் பாம்புகளை செய்து என்று பின்புறமாக பணிந்தபடினால் ஒன்னு சேலை பிடிச்சிருக்குது, ஒன்னு ஆமா ஒன்னு முந்தானி பிடிச்சிருக்குது, ஒன்னு உள் பாடி பிடிச்சிருக்குது.
பூதகணங்கள் இது குடும்பம் சொன்னாங்க.
ஆமா சாமி.
சரி,
அவ்வா சிரிக்காதீங்க.
அது ஏன் தெரியுமா?
ஏன்
கணவனே கற்பு, கணவனே மாங்கல்யம், கணவனே ஆயுள், கணவனே சங்கதி, கணவனே சத்தியம், அப்படி என்று ஐம்புலம் அடங்கி வந்தால்
கற்பு, மாங்கல்யம், ஆயுள், சங்கதி, சத்தியம் என்று ஐம்பூல்
உள்ளத்தில் விட ஐந்து பஞ்சபூதம்.
ஐம்பூல்.
உங்ககிட்ட சொன்ன வார்த்தை வேற விதமா வரும்.
ஆ
உள்ளத்தில் ஐந்து பஞ்சபூதம் அடங்கி வந்தால் எதுவும் செய்யான்னு சொல்லுவோம்.
அஞ்சு பஞ்சு போதும், அஞ்சு பஞ்சு போதும், அஞ்சு பஞ்சு போதும், அஞ்சு பஞ்சு போதும்.
டே குண்டோதரே,
சாமி என்ன சொன்னீங்க?
என்ன பெடாச்சின்னு போற? உள்ளத்தில் ஐந்து பஞ்சபூதம் அடங்கி வந்தால் எதுவும் செய்யாது.
ஆ எம்மா எம்மா
டே குண்டோதரே, பஞ்சபதம் பஞ்சபதம் சொன்னீங்க, என்ன அது?
ஆமா, உள்ளத்தில் ஐந்து இருக்க பஞ்சபூதம் அடக்கி ஆற்றோட வந்தால் பூதங்கள் சீராதாம்.
கரெக்டு தான். கணவனே கண்கண்ட தெய்வம், கணவனே ஆயில், கணவனே மங்களையும், கணவனே சத்தியம் மனதார நிறுத்தி வந்தால் ஆனா பூதகலங்களை மிரட்டாது, ஆனா அந்த இது சர்ப்பமும் மிரட்டாது சொன்னாரா?
தெய்வம், ஆயுள், மாங்கல்யம், சத்தியம் வந்தால் மிரட்டாது, சீராது. ஆமா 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 சாமி.
உண்மையாகவே. ஆனா அப்படியாப்பட்ட மன்னரை இன்னைக்கு நான் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா
பார்க்க வேண்டும்னா கைலாய பெருமானை இன்னைக்கு பார்க்க வேண்டும்.
பாரு ஆள் ஆ
பார்க்க வேண்டுமானால் ஆனா அவரையே நான் பார்த்து விட்டால் போதாது.
ஆமா ஆ ஆ
ஆனா நான் கேட்க வேண்டிய கேள்விக்கு பரமதான் தக்க பதில் உரைக்கவில்லை என்றால் உன் குடலை பிடுங்கி எனக்கு மழையாக அடிவே.
இல்லைன்றால் ஆ சாணி சீரி மேல அடிச்சிரும்.
ஏன்
பூரா எம்சி கோட்டரா ஓடுது உள்ள.
உனக்கா போயிட்டு வரேன், வந்து பேசுறேன்.
ஆமா ஆ
அல்ல
அல்லதில வரதாரே அர்த்தநாரி உந்தன் உங்க நல்ல மனநிலைக்கு நாயகி சொன்னே. ஆனவா தங்களுடைய பாதத்துக்கு திருக்கோவிலா இருக்கப்படியான ஆனா இந்த உமா மகேஸ்வரி அநேக வந்த சுவாமி.
பார்வதா, எழுந்துரு. நீ மங்கை மகர் ராஜியா வாழ்வாய். பார்வதியாலே மங்கை மகர் ராஜியா வாழ்வாய். சிங்களனி சாம்பசிவன் சங்கரன் அருளினாரே. சிங்களனி சாம்பசிவன் சங்கரன் அருளினாரே. பங்கமுடனி உலகில் புவையவே வாழ்ந்திருப்பாய். பார்வதா, என் பாதத்தை பணிந்தபடியால் மகராஜாக வாழ்ந்திருப்பாய்.
ஆண்டவா, எப்படி மகாராஜா வாழ முடியும்?
எப்படி கேட்கலாம்? எப்படி சொல்லலாம்?
எப்படி வாழ முடியும்?
எப்படி சொல்லலாம்?
ஏதோ எப்படி மகாராஜா வாழ முடியும்?
எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? கேட்கறோம் கேட்கறோம்.
மகராஜியாக எப்படி வாழ முடியும்?
எப்படி சொல்லலாம்?
கணவன் என்று மரியாதை கொடுத்து என் காலிலே விழுந்தால் மனைவி என்ற மரியாதையோடு மகராஜா இருந்த என்ன தப்பு?
விழுந்தால்
ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு மணி நேரமும் ஒரு நிமிஷமும் இந்த ஆம்பளோட சந்தோஷமா இருந்தது.
நேரமோ நிமிஷமோ? ஆமா.
நீ பாத்தியா டே குண்டோதரா?
ஆ அம்மா.
ஆனா வயிறு பிள்ளை அமர்ந்திருக்கிறீங்க இருந்தாலும் உனக்கு தான் தெரியும் இந்த ஆம்பளோட நான் சந்தோஷமா இருந்தது உனக்கு தெரியுமா?
ஆமா. ஆ ஆ சொல்லுமா. ஆ சொல்லுமா.
இவரு கதை சொல்ற கேளு. ஆனா எல்லாம் உட்காந்துக்கிறவங்க அத்தனை பேரும் உட்காந்து எல்லாருக்கும் எல்லாம் கேட்கட்டும், எல்லாருமே கேட்கட்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ கேக்குறம்மா.
ஆனா நீ கேட்க மாட்டோம். ஐயா கந்தாரே
கந்தாரே
என்ன கல்யாண
கல்யாணம் செய்த
ஐயா கந்தாரே என்னை
அத்தவரே என்னை
சாமி அழுத்தையுமே வந்து
அழைத்துமே வந்திரு
நான் வந்தானா முதலா
வந்தாரால் முதலே
எந்தெந்த உடமை
எந்தெந்த உடமை இட்டுமே பார்க்கிறேன்.
உங்களுக்கு இத்தனை பாட்டு
ஆமா.
ஒரு சேலை உண்டா?
உண்டா?
கட்டிக்க சேலை உண்டா?
சேலை உண்டா?
போட்டுக்க ஜாக்கெட் உண்டா?
கேக்குறா.
காதுல போட கம்மல் உண்டா?
கேக்குறமா.
ஆனா கழுத்துல போட மணி உண்டா?
ஆ ஆமா கேக்குறேன்.
ஆனா என்ன பொருள் நீ வாங்கி கொடுத்துட்ட?
ஆ வாங்கிட்டு வந்தா கேக்குறேன்.
என்ன பொருள் வாங்கி கொடுத்துட்ட? ஆனா மகராஜ சொல்றியே, எப்படா சொல்லுவாரு?
ஆ எப்படி சொல்லுவா? எப்படி சொல்லலாம்?
எப்படி சொல்லுவாரு கேட்டேன்.
ஒரு சேலை உண்டா? ஒரு மணி உண்டா? இல்ல ஒரு சட்டி தான் உண்டா?
என்ன செட்டி
அக்கினி சட்டி.
எந்த பொருளும் வாங்கி கொடுக்கவில்லை சொல்கிறாளே, அவள் கட்டிடும் சேலை ஏதுன்னு கேளு.
ஆமா. கட்டின சேலை எதுமா?
என் தாய் விட்டல்றா பொட்ட பையன்.
தங்கராஜ சாமிக்கே நம்ம போட்ட பையனா ஓட்டிக்கிறான்.
ஒரு காலத்தில் என் கையிலே 15 ரூபாய் பணம் இருந்தது.
இருந்தது.
எனக்கு சேலை எடுக்க தெரியாது.
தெரியாது.
என் மைத்தூர் ஆறாவது கையில கொடுத்து உன் தங்கைக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தேன்.
ஆ
அவ திருட்டு போய் எந்த கோலு.
ஆமா. திருட்டு பையன் தகவல்.
ஆமா, காய்ச்சி கொடுத்தா சேலை வாங்கினான்னு கடையில தெரியாத கொடுத்தாரு, நமக்கு தெரியாது.
ஆஹா என்று தெரியாது.
அந்த சேலை தான் இந்த சேலை.
அந்த சேலை தான் நம்ம அது.
ஆமாண்டா.
ஆ ஆ
ஏன்னா எங்க அண்ணன் வந்து எங்க
ஆமா பிள்ளை சாமி எனக்கு பயமா இருக்குது, அம்மா அடிப்பாங்க போட்டு.
இங்க பாரு, தவறா நினைக்காத.
ஆ வரேன். ஏமா பெரிய பணக்காரர்.
எங்க அண்ணன் வந்து பெரிய பணக்காரன். பெரிய பணக்காரனாக்கா ஆந்திராவில பெரிய பணக்காரன்.
ஆ ஆமா.
இன்னைக்கு கோடை கோபுரம் எல்லாம் மாட மாளிகைலாம் கட்டி வாழ்ந்த வராங்கனாக்கா அங்கெல்லாம் வந்து கட்டி வாழ்த்து இல்ல.
ஆமா ஆ ஆமா.
இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பூரா பேரும் கொண்டு போய் எங்க அண்ணன் இருக்கிறா தொம்ப, எங்க அண்ணன் வீட்டுல தொம்ப இருக்குது பாத்தியா, அந்த தொம்பையில கொண்டு போய் கொட்டுறாங்க அந்த பணம் போறான்.
பேரும் ஆ ஆமா. ஆ ஆமா. ஊர்ல இருக்கிற தாலியெல்லாம் அத்துமே கொட்டுறாங்களா?
டேய் தாலி அத்தை கொட்டலடா.
ஆ ஆ ஆ ஆமா.
அவர் வந்து தாலி அவர் கேட்கல, அவங்க வீட்டுக்காருக்கு உடல்நல சரியில்லைனாக்கா ஐயா என் மருமானே என் மருமானே ஏகாந்த வாசகையே.
ஆமா. உங்க வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை. என் பெருமானே, என் பெருமானே, வாசகையே.
ஆனா இருந்தாலும் என் சுவாமி எனக்கு தாலி கட்டினார் ஐயா, எங்க வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை.
ஆ இருந்தாலும் ஆமா ஐயா சரியில்லை.
ஆனா இந்த உண்டியில கொண்டு வந்து உன் உண்டியில கொண்டு வந்து இந்த தாலி நான் போடுறேன் அப்படின்னு அவங்க பெறாத்துறாங்க.
ஆ ஆ கொண்டு வந்து தாலியை போடுறேன். ஆஹா.
தாலி அறக்கல்றா, தாலி அக்கனாய.
ஓஹோ, நான் ஊர் தாலி போடுறேன் நான் நினைச்சுக்கிறேன். ஏன் சாமி?
ஆனா எங்க அண்ணன் எப்படியாப்பட்ட பணக்காரன், பெரிய பணக்காரன், ஜல்லுல போட்டு செழிக்கிறாங்க.
ஆ ஆ பெரிய பணக்காரன் உங்க அண்ணா. ஆ ஓஹோ, சலிக்கிறாங்க, கொட்டுறாங்க, சலிக்கிறாங்க.
ஆனா பணத்தை கொண்டு போய் கொட்டுறாங்க, ஜல்லுல போட்டு சலிக்கிறாங்க. எங்க அண்ணன் வீடு எப்படியாப்பட்ட பணக்காரன்.
பணக்காரர் நீ எப்படி சாமி சொல்லலாம்?
ஆனா நீ பேசுறியே, இந்த வார்த்தை நீ பேசலாமா?
பேசலாமா?
அவதான் சொல்ல நீங்க கேட்டுங்கிறியே.
ஆ
பணக்காரன் பணக்காரன் இவதான் 7 பூடின்னு சொல்லலாம்.
ஆ
ஆனா பணகதா புராணத்துல பார்த்தா 7 மணி பணக்காரனு கிடையாது, சுத்தமான என்னை விட கடங்காரன்டா.
ஆ ஆ உங்க ஒண்ணு கடங்காரனாயம்மா, சுத்தமான உங்க ஒண்ணு கடங்காரன்.
அது எப்படி தெரியுமா?
அது தெரியலையே.
எப்படி சாமி
பத்மாவதி திருமணம் செய்ய போய் குபேரங்கிட்ட 2448 ராம நாணயம் வாங்கினாராம் பகவான் கடனா.
போய் ஆ கடனாக.
இது வரலி திருப்பதியில் கொண்டு உண்டியில போற காசு பூரா குபேரனுக்கு வட்டிக்கு தான் போயிருக்குது, இன்னும் அசல் அடையாத இருக்குதுன்றான்.
ஆ
புராணம் எழுதிருக்காங்க.
கேட்டீங்கயாயம்மா? ஆஹா.
பணக்காரன் பணக்காரன் என்னை விட வாங்கின கடன் கொடுக்காத கொண்டாவன்.
ஆ சுத்தமான உன கடங்காரனா.
அது போட்டா இந்த ஆம்பளைய திருமணம் செய்து வந்து அம்மி மரத்து அருந்ததி பார்த்து மூன்று முடிச்சு கழுத்துல போட்டு நெல் வழுக்க கரத்துல ஏந்தி இந்த கைலாயத்துக்கு வந்தேன்.
ஆ வந்து போட்டு சேர்ந்து. ஆமா
ஐயனை கட்டினே தாலிக்கோ.
கட்டின தாலிக்கோர்
ஒரு பெண்ணா பிறந்தவே தாலி கட்டி வரும்போது நல்வழக்க கரத்துல ஏந்தி வரும்போது ஐயனை கட்டினே தாலிக்கோ
ஆமா ஆமா
கட்டின தாலிக்கோர்
ஒரு தடமணி இன்னைக்கு ஒன்று
கடமணி ஒன்று
பாக்குறவங்க எல்லாம் பேசுவாங்க, எம்மா பெரிய எல்லாம் பேசுவாங்க.
ஆமா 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 ஆ ஆமா
ஏன்னா பரமநாதன் படியளக்கக்கூடிய யானை முதல் எருமை கடை என்ன தேவனுக்கு படியளக்கூடிய பரமநாதன்.
ஆமா ஆமா ஆ ஆமா.
பரமநாதன் ஒரு மனைவி இந்த பார்வதி. இந்த கழுத்துல ஒரு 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 கருப்பு மணிக்குதாடா, ஒரு கருப்பு மணிக்குதா, ஒரு குண்டுக்குதா,
ஏன் சாமி ஒரு குண்டாய ஒரு கருப்பு மணி. ஆ ஆ ஆ
ஒரு குண்டுனாக்கா கருப்பு மணினாக்கா, கருப்பு மணினாக்கா தாய் வீட்டுல கோப்பாங்க, என் தாய் வீட்டுல தான் கோப்பாங்க.
ஆமா ஓப்பாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
ஆனா இருந்தாலும் இந்த ஆம்பளை இவரை தேடி வந்தனே ஒரு மணி வாழ்ந்து கோக்கு பக்தி கிடையாது.
ஆ ஆமா ஆமா, சுத்தமான
பக்கா தாம்பளை, பக்கா தாம்பளை,
ஏய்,
ஆம்பளை பக்திக்குதா உனக்கு?
கருப்பு மணி கோக்குவல்னு சொல்றாளே, பரமனோ ஏழை, இருப்பதோ சுடுகாடு, எடுப்பதோ திருவோடு, அணிவதோ புலியாடை, ஏழ்மையானவனான் பரம ஏழைன்னு சொல்றாங்களே, என்ன சேர்ந்ததுதான்.
ஆமா, ஏழை, சுடுகாடு, திருவோடு, புளியாடை, ஆமா, ஆமா, ஆ,
இவள் ஒரு காலத்திலே மதுரையில மீனாட்சியாக பிறந்தாள், நான் சொக்கநாதரா பிறந்தேன்.
ஆமா, ஆ, ஆ,
அப்போ தாலி கட்டுவதற்கு கால் பவுனு தாலி கட்டப்படாத கஷ்டப்பட்டவன் நானு.
ஆமா,
தாலி தான் கட்டுற பொறுப்பு ஏன் பொறுப்பு.
ஆமா, எங்கம்மா?
பிரிச்சு கோக்குற இடம் எங்கன்னு சொல்லு.
அடைய தாய் விட்டான்டா,
ஆ, இங்க இருக்கா?
அங்கே வக்கல்னா இங்க எப்படி கோக்க முடியும்?
தாய் விட்டா வக்கல்லையே.
இதுக்குதான் சொல்லுவாங்க, மொட்டை ஆத்தா வீடு வேடு கட்டினா மாமியா வீடுன்னு சொல்லு.
ஆ, ஆமா ஊரு. ஆ ஆ ஆ, ஏயா?
ஏடா தம்பி கேக்குறியே, ஆனா தாய் விட்டா வக்க கிடையாது, வந்த இடத்துல வக்க இருக்கணுமா இல்லையா?
ஆமா, ஏங்க உங்களுக்கே சண்டை வேணாமா?
ஆமா.
ஏன் ரெண்டு கூட சேர்த்து கோத்து போங்க.
என்ன
ஆ, என் தங்கச்சி ஒரு இடத்துல கட்டி கொடுத்தாங்க. 3 மாசத்துல லாரி அடிச்சு செத்துட்டான். அந்த குண்டு வந்து இல்ல நுனி மாதிரி ஆத்தான்.
அடிமாரியாதான் முனிவர்
ஆ, இருக்க உட்காந்துக்கிறாங்க. லாரி அடிச்சு செத்து விட்டான். அந்த குண்டு வச்சுக்கிறேன் சோப்பில, அதை எடுத்தாருன்னு சொன்னோமா?
ஏடா அவளே ஒரு எடு தூக்கி முண்டை, அவளை ஆடு வச்சு சேர்த்துட்டா, அவளுக்காக வாங்கி வச்சு தூண்ட, நீ எனக்கு கொண்டு போகுன்னு சொல்றியே, இது எந்த விதத்து நியாயம்?
ஆ, ஆமா, ஆ ஆ, ஆமா, ஆ ஆ ஆ,
சரி இது கூட போகட்டும்டா, இந்த ஆம்பளைய திருமணம் செய்து வந்து ஆனா இது கூட போகட்டும்டா.
ஆமா, ஆ ஆ,
ஐயா எட்டி பாத்திரவா.
எட்டி வாத்திடவோ,
இப்ப ஒரு கணவர் வந்து திருமணம் செய்து வரணும், ஒரு சொந்த பந்தம் இருக்கணும்.
ஆமா ஆமா, ஆ, இருக்க வேண்டாம்.
ஒரு சொந்த பந்தம்னாக்கா பாடுபட்டாதான் இருக்கணும். ஐயா எட்டி பாத்திரவா
எட்டி வாத்திடவோ,
உனக்கு எவரனே உனக்கு குறை உண்டு.
எவரென குறை உண்டோ?
ஒரு சொந்தத்தை காட்டு பாப்போம், உனக்காக ஒரு சொந்தத்தை காட்டு பாப்போம்.
ஏன் சொந்தமில்லை?
ஏ,
யானை முதல் எறும்பு கடை அத்தனை ஜீவனும் என் சொந்தம் தான்.
ஆமா, ஆ,
நாம் படியளக்கிறோம். ஆனா என்ன போல சாதுவா சென்றா ஆதரிப்பாங்க.
ஆமா,
நீதான் எந்த நேரம் அகோர உருவத்தில் யார் ஆதரிப்பாங்க?
யார் ஆதரிப்பாங்க ஒண்ணு?
ஏன் சொந்தமில்லை?
சுடுகாட்டுல போனாதான் ஒரு சொந்தத்தை காட்டலாம்.
ஆமா, ஆ ஆ
ஆனா என்ன கேட்டா இருப்பாரு, ஆதரவு யாரும் கிடையாதுன்னு.
ஆ, போனாதான்.
சுடுகாட்டுல போனாதான் அவர் சொந்தத்தை காட்டலாம்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ, சேர்ந்து ஆ பெற்று,
அது கூட போகட்டும். ஏடா இவரையும் நானும் இவரும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருவருமாக பிள்ளையை பெற்று, ஆனா அந்த பிள்ளையோ சப்பானி
பிள்ளையோ சப்பானே
ஐயா பிறந்ததே உமக்கு
பிறந்ததே உமக்கு.
இருவருக்கமாக ஒரே ஒரு பிள்ளை உண்டு.
ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ ஆ ஆ, ஆமா, வயிறு,
முதலாக விநாயக பெருமான நாம் பெற்றெடுத்தோம். அந்த விநாயக பெருமான் ஆனை முகம், முறம் காது, கால் சப்பாடு காலு, காண வயிறு, அப்படியேப்பட்ட பிள்ளையை பெற்றுமே.
ஆமா, ஆ, ஆமா,
ஆனா அந்த பிள்ளையை பெற்றுமே
இவர் பேசிக் கொண்டா நீ அதான் கேட்டுக்கொண்டிருக்கே.
ஆ ஆ, அந்த புள்ள கொடுத்தது யாரு?
பிள்ளை பெத்தம் பெத்தன்னங்கள, பிள்ளை பெத்தவள் யாருடா? நானா வச்சுன்னு வெள்ளணும் கூட்டு வேற கேட்கறேன் பாருடி.
அந்த பிள்ளை ஏதாவது என் பேச்ச என்ன கேக்குதா?
ஆ, ஆஹா, ஆ ஆ ஆ,
நீ சொல்லு பாப்போம். இந்த பையன் கூட போட்டோம், இன்னொரு பையன் இருக்கிறான் பாரு, அந்த வெள்ளை வேலாயுதே
வெள்ளி வேலாயுதே
அந்த வேடத்தில் வள்ளியை
வேடஜி வள்ளியை
குண்டோதர எங்களை பாருடா, எங்களை சத்தி மேதாவே
அம்மா. ஆ
சற்றுமே அஞ்சாவே
சுவாமி தன்மானம் புரிந்திட.
தன்மனம் புரிந்திட.
ஒரு பிள்ளையை பெற்றுவிட்டால் போதாது, தாய் தோப்பனுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு தாய் தோப்பனுக்கு தான் தெரியும்.
ஆமா. ஆ ஆமா. ஆமா.
என்னையும் ஒரு வார்த்தை கேட்கல, இந்த ஆம்பளை ஒரு வார்த்தை கேட்கல.
கேட்கல. கேட்கல.
கிடுக்கிட்டு போனான்.
போனா ஆ ஆ ஆ
ஒரு குறை மூட்டுல ஒரு பொண்ணு இருந்தது. அவன் தாலி கட்டான். தாலி கட்டி அடுத்து கொண்டு வந்துட்டான் எங்க கைலாத்துக்கு.
ஆ ஆ
நானும் வாடி மருமாவனும் இட்டு வந்துட்டேன்.
ஏமா அப்பா வண்ணா மூட்டுக்கு போனா புள்ள குறை மூட்டுக்கு போனா இதே மாதிரி சந்தேகம். ஆ ஆ
நியாயம்தான். ஏகாலி வீட்டுக்கு நான் ஏன் சென்றேன்?
ஏ
ஒரு காலத்திலே ஏதாவது புராணத்தை பார்த்தா நம்ம திருவண்ணாமலை தான் கைலாயம்.
ஆ கைலாயம் சமயம் வந்து விட்டது.
இருவர் அமர்ந்திருந்த சமயம் வாக்குவாதம் வந்து விட்டது. ஏகாலி வீட்டுல பெண்ணாக போன சாபத்தை கொடுத்தேன்.
ஆமா.
வேகோரத்துல ஒத்தடி வீதி ஏகாலி வீடு நிறைய இருக்கு.
இருக்குது.
அங்கே சென்று சாந்தி என்று பெயர் ஒன்று பிறந்து விட்டார்.
பிறந்து விட்டார்.
16 ஆண்டுகள் தனிமையிலே வாழ்ந்தேன்.
ஆமா.
மிருகண்ட மகாரிஷி தவம் செய்தார்.
ஆமா.
அருள் கொடுக்கணும், சக்தி இல்லாமல் கொடுத்தா பலிக்கான்னு சொல்லி இவ்வளவு அழுத்த எண்ணத்தோடு ஒரு இரவு 4 ஜாமம் 3 ஜாமம் தள்ளி விடிய காலை வீட்டுக்கு சென்றேன்.
ஆ ஆ ஆ ஜாமம் பள்ளி. ஆமா.
போகும்போது அப்பா ஏகாலை தூங்கி கொண்டிருந்தார்.
ஆ ஆமா.
அடிமேல் அடி வைத்து உள்ளே சென்றேன்.
ஆஹா.
இவ்வளவு தூங்கி கொண்டிருந்தார்.
ஆஹா.
சாந்தின்னு கை வச்சேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
சுவாமி, இவ்வளவு காலையில் நம்ம இப்ப வந்தீங்களா அப்படின்னு பேசி கொண்டாலே துறைக்கு போற நேரமாச்சு.
ஆ ஆ ஆ
ஏகாலி எழுந்துச்சு, அம்மா சாந்தி, அந்த உழம்பனு கரைக்கு சாலை எடுத்தாமன்னா.
ஆஹா.
இப்ப பார்த்தா அப்பா எழுந்தாங்க, பம்பூரும் உட்கார்ந்து சொல்லி அந்த சாலை எடுத்து எந்த நிலை கவுத்துட்டா அவன் கவுத்த உடனே ஏகாலி பார்த்தான்.
ஆ ஆ வரும். ஆ ஓ சாமி அவையிலாக்குது. ஆ ஆ பார்த்தான்.
இது அறியாத குழந்தை ஏந்திரிக்கு நேராவும் நாமே சென்று அவனே வரான் சாலை எடுக்க.
ஆ ஆ ஐயா.
அப்ப நான் என்ன செய்தேன்?
ஆ ஆமா.
லேசா எகிர்னேன். அவன் பார்த்தான், ஏதோ பெருசாலிக்கிறாப்பிளக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டுக்க, சில்லுன்னு வாயில சில்லுன்னு அடிச்சாங்களாம்.
சாலை திறந்து பார்க்கவும் என்ன அவன் பார்க்கவும் ஒரு வாழைத்தண்டு கிடைக்கவும் எடுத்து சில்லுன்னு அடிச்சான். இதுக்கு என்ன பழமொழியே உண்டு, பண்ணார பெண்ணு மேல் ஆசைப்பட்டு வாழ தண்டால் அடிபட்டார் அண்ணா மலையார்னு சொல்றாங்களே, இதான்டா இவன் ஏகாலி வீட்டுல போனா ஏன்டா நான் உதப்படுறேன்?
ஆஹா. பட்டு ஆஹா. ஏமா அது?
ஏண்டா எங்களை விட்ட பிறகு சொன்னாரு அவரு.
கோபம் தான் சாபம் கொடுப்பேன்,
ஆமா.
சாவுகிட்ட கேள்வி கேட்படா,
ஆமா.
கேள்வி கேட்ட சாபம் கொடுப்பேன்.
சாவுகிட்ட கேள்வி கேட்பேன், சாவுகிட்ட கேள்வி கேட்பேன்.
ஐயோ உங்க குடும்பம் என் குடும்பம் சண்டையாப்படும்.
ஐயா இப்படி இருக்கே உனக்கு எப்படி மாறுவே?
இப்படி இருக்க
இப்படிலாம் இருக்கும் போது ஒரு லட்சணம் எப்படி ஒரு பெண்ணா பிறந்தவன் வாழ முடியும்?
ஆமா. வா.
எப்படி வாழ முடியும்?
சரி, என் கதை சொல்லிவிட்டால் நான் பொறுத்து கொண்டிருந்தேன். நான் என்ன சொல்றேன் பார்வதா?
ஆமா.
கைய மேல வைக்காத.
கை வைக்கக்கூடாது, கட்டணம் கைக்கூடாது, பக்கத்து வீட்டுக்கு தான் கை வைக்கணும்.
ஏன்
டேய், இது சாமிடாது.
உன் கதையை சொல்ல கேள்.
சொல்லுங்க பாப்பா.
அடி பார்வதா கேள பருந்துண்டே மாலை பேர் வேற சூட்ட எனக்கு பெருஞ்சாணி பிடித்த எப்போது இவ்வளவு தொட்டு தாலி கட்டணும் அப்பவே பிடிச்சது என்ன சனிய.
ஒண்ணு பண்ண சனி முடிச்சது. எவ்வளவு ஒருத்தா கல்யாணம் பண்ண வைக்கிற வரைக்கும் 4 பேண்ட மாட்டு.